வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாருக்கும் அளவுக்கு அதிகமா உரிமையை கொடுத்துறாதீங்க. நீங்களும் யாருக்கிட்டையும் அளவுக்கு அதிகமா உரிமையை எடுத்துக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில மனுஷங்க நம்மளை சுத்தியே இருப்பாங்க. உரிமை அப்படிங்கிற பேருல அவங்க செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம மனசை காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத அவங்க உணர்றதே கிடையாது. கேட்டா நான் உரிமையில சொல்லிட்டேன், உரிமையில செஞ்சுட்டேன், இது கூட நான் செய்யக்கூடாதா அப்படின்னு ஒரு சில மனுஷங்க இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்க தாங்க. உங்க மேல அவங்க அளவுக்கு அதிகமா உரிமை எடுக்கிறதுனாலதான் ஒரு சில விஷயங்கள் உங்களை காயப்படுத்துறதுக்கு நீங்களே உங்களுக்கு தெரியாமலே அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அளவுக்கு அதிகமா யாருக்கும் உரிமையை கொடுக்காதீங்க, அளவுக்கு அதிகமா யார்கிட்ட இருந்தும் உரிமையை எடுக்காதீங்க அப்படிங்கிறத நான் இதுக்காக தான் சொல்றேன். நிறைய பேரோட வாழ்க்கையில அனுபவிச்ச ஒரு உண்மை அப்படின்னா இதுதான். உங்க வாழ்க்கையிலயும் இப்படி ஒரு அனுபவத்தை அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கன் கமெண்ட் பண்ணுங்க. இங்க அன்பு, பாசம், அக்கறை இது எல்லாமே பொய்ன்னு நிரூபிக்கிறதுக்கு வாழ்க்கை முழுக்க யாராவது ஒருத்தர் நம்ம கூடவே இருந்துகிட்டே தாங்க இருக்கிறாங்க. அதுக்காக எல்லாரோட அன்பும் பொய் அப்படின்னு நான் சொல்ல வரல. அதே மாதிரி அன்பா இருக்கிறவங்க எல்லாருமே உண்மையாவே உங்க மேல அன்பா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் கேள்விக்குறியாதாங்க இருக்கு. இங்க நிறைய பேரோட வாழ்க்கையே இப்படித்தான் போயிட்டு இருக்குது. சோ கடைசி வரைக்கும் நம்ம அவங்கள உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்போம். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இது அத்தனையும் பொய் அப்படிங்கிறத அவங்களே நிரூபிச்சுட்டு உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கையில யாருக்கும் அதிக இடம் கொடுக்காதீங்க. நீங்களும் யாருடைய வாழ்க்கையிலையும் அதிக இடம் எடுத்துக்காதீங்க அப்படிங்கறது தான் நான் சொல்ல வரேங்க. வாழ்க்கையில யாரையுமே கஷ்டப்படுத்தி கிடைக்கிற அந்த சந்தோஷம் நமக்கு வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா யார வேணாலும் கஷ்டப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை தூக்கி குப்பையில போட்டுருங்க. இந்த ரெண்டு விஷயம்தான் வாழ்க்கை முழுக்க நமக்கு வலியையும் வேதனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் சாவர வரைக்கும். நீங்க சந்தோஷமா வேணா இருக்கலாம், நிம் நீங்க வந்து எவ்வளவு காசு பணம் வேணா வச்சிருக்கலாம், ஆனா மனசு நிம்மதியா இருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது கேள்விக்குறிதான். கடைசி வரைக்கும் அது ஒரு உறுத்தலை உங்க மனசுல கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், நாம வாழணும் அப்படிங்கிறதுக்காக யாரையும் அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி இன்னைக்கே குப்பையில போட்டுருங்க. இங்க வேஷம் போட தெரிஞ்சவங்களுக்கு ரோஷம் இருக்காதுங்க. ஆனா அவங்கள சுத்தி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சொந்தக்காரவங்க, நட்பு வட்டாரங்கள்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இன்னொன்னு என்னன்னா, வேஷம் போட தெரியாத மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ரோஷம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஆனா அவங்களுக்கு உறவுன்னு சொல்லிக்கிறதுக்கு கடைசி வரைக்கும் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தன்னுடைய கோவத்தாலையும் ரோஷத்தாலையும் இங்க எல்லா சொந்தங்களையும் இழந்துருவாங்க. சோ அது அவங்க சொல்லி தப்பு கிடையாதுங்க. ஒரு சிலருடைய கேரக்டர் அப்படிதான். எல்லாருக்கும் விட்டு கொடுத்து போயிருப்பாங்க, பாசத்தோட நடந்துட்டு இருப்பாங்க. ஆனா அது எல்லாமே பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களால தாங்கிக்கவே முடியாது. அந்த ரோஷத்துல நாலு வார்த்தையை சேர்த்து பேசியிருப்பாங்க. அந்த வார்த்தையினால நிறைய பேர் அவங்க கூட ஒட்டவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். இதுதான் இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கிற சொல்லப்படாத உண்மை அப்படின்னா அது இதுதாங்க. தகுதி இல்லாத ஒருத்தருக்கு நீங்க உங்களுடைய நம்பிக்கை கொடுக்குறீங்க அப்படின்னா, நீ வந்து ஒரு மிகப்பெரிய கான்பிடென்ட் வந்து அவங்களுக்காக நீங்க போய் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை அழிக்கிறதுக்கு நீங்களே அதிகாரம் அவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. தகுதி இல்லாத ஒருத்தர்கிட்ட தகுதிக்கு மீறின ஒரு பொறுப்பையோ இல்ல அடையாளத்தையோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு போய் கொடுக்கும் போது கண்டிப்பா சொல்றேன், அதை தக்க வச்சுக்க அவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க. கடைசியில நீங்க கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா அந்த அடையாளத்தையோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்தையோ கொடுத்துருக்கீங்க பாத்தீங்களா, உங்களையே அவங்க நாசம் பண்றதுக்கு துணிய மாட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க உங்களுக்கு சுமையா இருக்கிறத நினைச்சு வாழ்க்கை முழுக்க தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய சுமைகள் தரக்கு அந்த அடுத்தவங்க வந்து எப்ப பார்த்தாலும் சுமையாவே இருக்கிறாங்க, அவங்க தரக்கூடிய சுமைகளை நினைச்சு வாழ்க்கை முழுக்க கஷ்டமாவே இருக்குதுங்க, என்னங்க இது வாழ்க்கை அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, சுமையில்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது சுவையில்லாத ஒரு வாழ்க்கையா போயிடுங்க. எந்த சுமைகளையுமே சுமந்து கடந்து போறதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா எப்பயுமே ஜாலியா இருந்துட்டோ இருந்தோம் அப்படின்னா அது ஒரு வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. எந்த பிரச்சனையும் இல்லப்பா, யாரும் நமக்கு கஷ்டம் கொடுக்கறது இல்ல, ஹாப்பியா இருக்கும் அப்படிங்கிறதே நீங்க உணர மாட்டீங்க. இதுதான் சந்தோஷமா அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. அதனால ஒரு சில சுமைகள் உங்க வாழ்க்கையில வருது அப்படின்னா அது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கைய வளப்படுத்துறதுக்காக வருது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இங்க நிறைய பேர் இருக்காங்க, என்ன பண்ணுவாங்கன்னா மூட்டை பூச்சி மாதிரி எல்லாத்தையும் அப்படியே துன்புறுத்திக்கிட்டே வாழுவாங்க. தானும் நிம்மதியா வாழ மாட்டாங்க, அடுத்தவங்களையும் நிம்மதியா வாழவே விட மாட்டாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி மனுஷங்க அடுத்தவங்களை என்னைக்குமே மூட்டை பூச்சி மாதிரி துன்புறுத்திக்கிட்டே இருக்காதீங்க. எலி மாதிரி யாருடைய பொருளையும் திருடி வயித்த நிரப்பாதீங்க. இங்க கரையான் மாதிரி அடுத்தவங்க பொருளை நாசம் பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இங்க ஒரு சில மனுஷங்க இருக்கிறாங்க, நாம நல்லா இல்லைன்னாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இங்க நிறைய மனுஷங்களுக்கு இருக்கு. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கரையான் மாதிரி அடுத்தவங்க பொருளை எல்லாம் நாசம் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஒரே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. தேனீக்களை போலவும் எறும்பு மாதிரியும் ஒவ்வொரு நாளும் உழைச்சி வாழணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா போகும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. உறவுகளை நம்ப வச்சு வாழுங்க, தப்பே கிடையாதுங்க. ஆனா எந்த உறவுகளையும் நம்பி மட்டும் வாழாதீங்க. கடைசியில அந்த இடத்துல உங்களுக்கு அவமானமும் பிரச்சனை கஷ்டம் இதுதான் வந்து நிற்கும். நீங்க ஒருத்தவங்க கிட்ட எதிர்பார்ப்போட போய் நிக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வாய் பேச்சு கூட உங்ககிட்ட வந்து பேச மாட்டாங்க. ஒரு ரூபா நீங்க யார்ட்டையாவது கேட்டு போய் நிக்கிறீங்க அப்படின்னா நீங்க யார்கிட்ட கேட்க போறீங்களோ அவங்க உங்களை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்க ஏதோ கேட்க தான் வந்திருக்கீங்க அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, உங்ககிட்ட கையெடுத்து கும்பிட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லார்கிட்டயும் கேட்கிறேன், யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்த்து மட்டும் போய் நிக்காதீங்க. கடைசியில ஏமாற்றமும் அவமானமும் தான் உங்களுக்கு மிஞ்சும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருந்தா அதை வச்சு வாழுங்க, இல்லையா விரலுக்கேத்த வீக்கம்ங்கிற மாதிரி இருக்கிற பணத்தை வச்சு அதை வச்சு நம்மளோட வாழ்க்கைய நாம சந்தோஷமா எப்படி வாழலாம் அப்படின்னு நினைச்சு உங்க வாழ்க்கைய கொண்டு போங்க. அடுத்தவன் அதை வச்சிருக்கான், இவன் இதை வச்சிருக்கான்னு சொல்லி கடன் வாங்கியாவது வாழ்க்கையில நாம முன்னேறணும் அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன், இந்த மாதிரி சுமைகள் கூடிக்கிட்டே போகும். முடிஞ்ச வரைக்கும் தேவைக்காக கடன் வாங்குங்க. அதுவும் சொந்தக்காரவங்க கிட்டலாம் போய் கேட்காதீங்க. உங்களுக்கு யார் நம்பிக்கையா இருக்காங்களோ, உண்மையா கேரிங்கா இருக்காங்களோ, உங்களுக்கு தர்றதுக்கு யார் தயாரா இருக்காங்களோ, அப்படி இல்லையா பேங்க்லயாவது போய் லோன் வாங்கி நீங்க, அதாவது அர்ஜென்ட் தேவைக்காக நான் சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. ரொம்ப எமர்ஜென்சி அப்படின்னா எங்கேயாவது ஒரு பேங்க்லயோ அந்த மாதிரி இடத்துல கடன் வாங்குங்க. கௌரவமா அந்த கடனை கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கடனை வாங்குங்க. கடனை வாங்கிட்டு இங்க ஒண்ணுமில்லாத போன மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கையில கடனால அழிஞ்சு அழிஞ்சு போனவங்களே நிறைய பேர் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறத தவிர்த்துடுங்க. முடியாத பட்சத்துக்கு நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா சரியான முறையில குடுக்கிற இடத்துல கடன் வாங்கிட்டு கரெக்டா அதை குடுக்குற மாதிரி இருந்தா வாங்குங்க. ஏன்னா இந்த கடன் வாங்கிட்டு நீங்க அப்புறம் தரேன், இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன்னு உங்களுடைய சூழ்நிலையை காரணம் காட்டிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிறைய இடத்துல அவமானப்பட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும். நிறைய பேருங்க கடன் வாங்கிட்டோ இல்ல யாருக்கிட்டயோ கடன் கொடுத்துட்டோ அந்த கடனை திரும்ப வாங்க முடியாத மன உளைச்சலானவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல எப்படின்னா கடன் வாங்கினவங்களை விட கடன் கொடுத்தவங்க இன்னும் கொஞ்சம் மன உளைச்சல் ஆகுறாங்க. கடனை கொடுத்த கடனை திருப்ப போய் கேட்டா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, என்ன டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரியான மனுஷங்கெல்லாம் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் கடன் வாங்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நீங்க கடன் கொடுக்கறதா இருந்துச்சு அப்படின்னா சரியான ஒரு ஆதாரமோ இல்ல ஏதோ ஒரு பொருளோ எதுவுமே இல்லாத யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அதுவும் உங்களுடைய வாழ்க்கைக்கு டேஞ்சரான ஒண்ணுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உறவுகள் தேவைப்படும் போதுதான் நம்மளை வந்து தேடுறாங்கங்க. இல்லைன்னா நம்மளை கண்டுக்க கூட மாட்டுக்கிறாங்க அப்படின்னு உங்க மனசுல ஒரு கஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. இங்க கடவுளுக்கே அப்படித்தான் பல மனுஷங்க பண்றாங்க. இங்க மனுஷங்களுக்கு பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தான் கடவுளுக்கே அர்ச்சனை நடக்குது. அப்படி இருக்கும்போது எப்பயுமே நம்ம கூட இருக்கிற உறவுகள் நம்ம கூடவே வந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எல்லாருமே ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் நம்ம கிட்ட பழகுறாங்க. ஏன் நாமளே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் எல்லார்கிட்டயுமே பழகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா யார் மேலையுமே உங்களுக்கு கோபமே வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. யாரையுமே புரிஞ்சுக்காம யாருக்குமே விட்டு கொடுக்காம நாம வாழ்ந்துதான் ஆகணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்படி வாழ்ந்து நாம என்னத்தை சாதிக்க போறோம் அப்படிங்கிறத மனசுல யோசிச்சு பாருங்க. அப்பப்போ விட்டு கொடுங்க. அடிக்கடி சகிச்சுக்கிட்டு போக பழகிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக ஒரு சின்ன விஷயத்த சகிச்சுட்டு போறதுல என்ன ஆகிட போகுது யோசிச்சு பாருங்க. எப்போதாவது அன்பு, எப்போதுமே உங்க வாழ்க்கையில அன்பு காட்டிக்கிட்டே இருங்க. எப்போதாவது சண்டை போடுங்க. அதே மாதிரி சண்டை போட்டீங்கன்னா உடனே பேசிக்கோங்க. நிறைய பேரோட லைஃப்ல என்ன ஆகும்னா சண்டை போட்டு ஒரு மாசம் ரெண்டு மாசம்னு பேசாம இருப்பாங்களா, மறுபடியும் அவங்க சேரவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா அந்த சண்டை போட்டு அவங்களுக்கு நடுவுல இருந்த அந்த கேப் இருக்கு பாத்தீங்களா, அந்த கேப் என்ன ஆகிடும் அப்படின்னா பழகி போயிடும். பேசாமையே இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துருவோம். முடிஞ்ச வரைக்கும் அன்பானவர்கள் கிட்ட சண்டை போட்டீங்கன்னா கூட மறுபடியும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பேச ஆரம்பிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா அந்த கேப் பெருசாயிடும். கடைசியில உங்களுக்கு விரிசல் வர்றதுக்கு கூட இது ஒரு காரணமா இருக்கலாம். அப்பதான் உங்க வாழ்க்கையில புரிதல் அப்படிங்கிற விஷயம் அதிகரிக்கும். வாழ்க்கையில உறவுகளுக்குள்ளான அந்த பாண்டிங் வந்து அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.